செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. சிவா சிவா நல்லா லிஃப்ட் பண்ணியிருக்காரு படத்தை. Ram as usual, Yuvan music நல்லா இருக்குது. ஓகே, சிவா தான் அல்டிமேட்டு, வேறு லெவலு. சிவா அகில உலக சூப்பர் ஸ்டார் தான். அதான் பசங்க சொல்கிறத கேட்டு நடந்துக்கணும் அப்படின்னு. சிவா தான் அகில உலக சூப்பர் ஸ்டார். Super bro.
சூப்பரா இருந்தது. அவங்க அப்பாவும் பையனும் இருந்தாங்க பாத்தியா அந்த டைம்ல.
ரியலிஸ்டிக்கா இருந்தது.
ஆ நல்லா இருந்தது.
படம் சூப்பர்.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. படமே நல்லா தான் பிடிச்சிருந்துச்சு ஃபுல்லாகவே. என்ன சொல்ல வர்றாங்க, சின்ன விஷயத்த நல்லா கவனித்து குழந்தைங்களை நல்லபடியாக கொண்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. நல்லா இருக்குது, நல்லா பார்க்கலாம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கும். ஆ சிம்பிளிசிட்டி தான், நல்லா தான் இருந்துச்சு. அவர் எப்பயும் எடுக்கிற மாதிரி இயற்கையாக இருந்துச்சு படம். ஸோ என்ன ஒரு த்ரில்லுலாம் இல்லாமல் ஒரு மாதிரி ஸ்லோவாக அப்படியே அழகாக போர்லாம் அடிக்காமல் டைம் பாஸ் ஆச்சு நல்லா. ஆ அவர் காமெடி அப்பப்போ கரெக்டாக கனெக்ட் ஆச்சு. ஸோ சிவா தான் படத்துலேயே எல்லாமே அவர் தான்.
நல்லா நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. மியூசிக்கும் நல்லா இருக்கு. ஏன்னா புது டைரக்டர்ல, மியூசிக் டைரக்டர், அதனால நல்லா இருக்கு எல்லாமே. படத்தில் அந்த குழந்தைங்களை எப்படி வளர்க்கணுன்றதை சொல்ல வராங்க. எல்லாமே எக்ஸ்பென்சிவாக வச்சிருக்கக்கூடாது அப்படின்றத சொல்ல வராங்க. ஏன்னா மற்றவங்கள பார்த்து குழந்தைய வளர்க்கக்கூடாதுன்றதை மட்டும் தான் படத்தில் சொல்ல வந்திருக்காங்க. இல்லை, சிவா அந்த பையன் நல்லா நடிச்சிருக்கான். சிவா நல்லா நடிச்சிருக்கான், பையன் நல்லா நடிச்சிருக்கான்.
நல்லா இருந்தது, எல்லாமே முடிஞ்சிச்சு. ஆமா.
நல்லா இருந்தது ப்ரோ, பார்க்கலாம். ஓரளவுக்கு என்டர்டெயின்மெண்ட்டாக ஒரு ஹாப்பி எண்டிங்காக இருந்தது படம். அந்த பையன் பண்ணுற சேட்டெல்லாம் நல்லா இருந்தது. உண்மையாலே எப்படி இப்போ இருக்கிற பேரண்ட்ஸ் எப்படி ஃபீல் பண்ணுறாங்களோ அதை ஏற்ற மாதிரி இந்த மாதிரி இந்த படத்தில் உங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக குழந்தை இந்த காலத்தில் எப்படி இருக்குது, நம்ம எப்படி அவங்கள கோவப்படாமல் பார்த்துக்கலாம், அவங்க சொல்கிறதெல்லாம் எப்படி இருக்குது, பேரண்ட்ஸ் எப்படி கஷ்டப்படுறாங்க, அதை தான் சொல்கிறாங்க. ஆ சாங் தான் ப்ரோ மேட்ரு. இந்த மியூசிக் டைரக்டர் செம்மையாக பண்ணியிருக்காரு. படத்தில் ஒவ்வொரு சீனுக்கும் ஏற்ற மாதிரி அவர் சாங்ஸ் வச்சுருக்காரு. அது எல்லாமே அப்படியே உங்கள் படத்தோட அப்படியே ஃப்ளோவாக சூப்பராக போகுது. ஆ பார்க்கலாம்.
ட்ரீட்மெண்ட்டே ஆக்சுவலி ஆக்சுவலி அந்த மியூசிக் ட்ரீட்மெண்ட்டே புதுசாக இருக்குது. படத்தில் பண்ண மியூசிக் ட்ரீட்மெண்ட்டே ஒரு சாங் தான், அதை ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி கரெக்டான இடத்துல ப்ளேஸ் பண்ணி டிஃப்ரெண்ட்டாக ட்ரீட் பண்ணியிருக்காங்க அந்த படத்தையே. என்ன சொல்ல வராங்கன்னா, இப்போ எல்லாருமே இப்போ சிட்டி லைஃப்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருமே அவங்க பசங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நல்லா இது பண்ணணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க, பெஸ்ட்டை கொடுத்துடணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. பட் ஆனால் பசங்களுக்கு தேவையானது பெஸ்ட்டு மட்டும் கிடையாது, அவங்களுக்கு தேவையான அது அதை தவிர நிறைய இருக்குது. நீங்கள் அவங்க கூட இருக்க வேண்டியது அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படின்றதெல்லாம் அதில் சொல்கிறாங்க. ஆ ஆக்டிங்லாம் எல்லாமே சூப்பரு. எனக்கு பெஸ்ட்டு பார்ட்டாக படத்தில் எது பட்டதுன்னா டேரக்ஷன், அதெல்லாம் எப்போவுமே சூப்பராக இருக்கும் ram. இதில் மியூசிக் ட்ரீட்மெண்ட் வந்து வேறு லெவல். அந்த மியூசிக்லேயே நம்மளை சிரிக்க வைக்கிறாங்க. எங்கே அந்த பிளேஸ்மெண்ட்லேயே, மியூசிக்கோட பிளேஸ்மெண்ட்லேயே நமக்கு சிரி சிரிப்பு வருது. அந்த மாதிரி நிறைய விஷயம் குட்டி குட்டியாக நல்லா பண்ணியிருக்காங்க. அந்த பையனும் சூப்பராக நடிச்சிருக்கான். அவங்களுக்கு ரொம்ப குட்டி ரோல் தான், பட் ஆனால் நல்லா இருக்கு. அவங்க பார்ட்டை அவங்க கரெக்டாக பண்ணுறாங்க அந்த மாதிரி. ஆ ரொம்ப சூப்பராக இருக்கு. இல்லை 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 எனக்கு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு சிம்பிளான படம், ஆனால் சூப்பர் படம் பார்த்த மாதிரி இருக்கு. ஆ பார்க்கலாம் பார்க்கலாம்.
படம் சூப்பராக இருந்தது. ram சாரோட மூவி ரொம்ப அமேசிங்காக இருந்தது. Thank you.
படம் எல்லாமே பிடிச்சிருந்தது, டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ரொட்டீன் லைஃப்லேருந்து எப்படி எஸ்கேப் ஆகி ஜாலியாக இருக்கலான்றது, அது குழந்தைங்களுக்கு அதுதானே வேணும். அது ரொம்ப எக்ஸ்பிரஸ் ஆயிருந்துச்சு. Thank you. அது ram சார் மூவி, அது கண்டிப்பாக எப்படி இருக்குமோ அப்படி இருந்தது. இது அன்எக்ஸ்பெக்டடாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. ஆ அதுவுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, எக்ஸ்பெக்டே பண்ணல. நல்லா இருந்தது படம். ஆ படத்தில் எவ்வளோ சாங்ஸ் இருந்தது. அவங்க சொன்ன மாதிரி ப்ரோமோவில் வீடியோஸ் நிறையா சொன்ன மாதிரி நைன்டீன் சாங்ஸ் என்னமோ இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த சாங்ஸ் எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணல, படத்தோட ஃப்ளோலேயே போயிருந்துச்சு. ரொம்ப அமேசிங்காக இருந்தது. கண்டிப்பாக நாங்கள் வந்திருக்கோம். இதுதான் ஃபர்ஸ்ட் எவர் மூவி இந்த பாப்பாக்கு. ரொம்ப நல்லா இருந்தது. And she enjoyed it.
நல்லா தான் இருந்தது. சின்ன சில்ட்ரன்ஸ் பார்க்குற படம் அது. அது எங்களுக்கு பேரண்ட்ஸ் கொஞ்சம் அட்வைஸ் பண்ணார். குழந்தை காமெடி ரொம்ப லைட்டாக தான் இருக்குது. காமெடியெல்லாம் காமெடி லைட்டாக இருக்குது. பசங்க வந்து கொஞ்சம், ஆனால் பேரண்ட்ஸ் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். இந்த மாதிரி தீம் சொல்லி கொடுத்தாங்கன்னா குழந்தைங்க எங்கேயாவது ஓடிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? இல்லை, ஓகே, அவ்வளோதான். குழந்தைங்களுக்கு பிடிக்கும்.
நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். அவரோட ஆக்டிங் நல்லா இருக்குண்ணா. இவருக்கு அவரோட ஆக்டிங் நல்லா இருக்கு, சூப்பராக பார்க்கலாம், நல்லா இருக்கும்.
நல்லா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருந்தது. இல்லை, படமே மொத்தமாக நல்லா இருக்கு. ஜஸ்ட் ஃபேமிலி கான்செப்ட் நல்லா இருந்தது.
நல்லா இருக்கு, ஓகே ஓகேவா இருக்கு. இல்லை, அவங்க ரோல்லாம் அந்த அளவுக்கு இல்லைனாலும் இவங்க ரோல் நல்லா இருக்கு. சிவாவோட ரோலும் அவங்க ஹீரோயினோட ரோலும் நல்லா பார்க்கலாம். இன்னொரு வாட்டி கூட பார்க்கலாம்.
ஆ சூப்பராக நடிச்சிருக்காங்க எல்லாருமே. எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க ப்ரோ. அவங்கவுங்க கொடுத்த கேரக்டரை பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க எனக்கு தெரிஞ்சு. ஆஹா, போர்லாம் அடிக்காது. உங்களுக்கு வந்து பசங்களோட கூப்பிட்டு வருவாங்கல்ல இந்த குட்டி ஃபேமிலிஸ், அவங்களுக்குலாம் ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டாகவே இருக்கும். நல்லாவே இருக்கும், ஜாலியாக பார்க்கலாம்.